வீதியில் வழிமறித்து மிக மோசமான முறையிலே தாக்கப்பட்டு தன்னுடைய உயிரை மாய்த்திருக்கின்றார். பருத்தித்துறையிலிருந்து முல்லைத்தீவு நோக்கி வருகின்ற ஆசிரியர்கள் வருகின்ற பேருந்து மீது கல்வீச்சு நடத்தப்பட்டிருக்கின்றது. ஆசிரியர்கள் பயப்பீதியோடு இருக்கின்றார்கள். பூநகரி பிரதேசத்திற்காக தங்களுடைய அயராத உழைப்பினை அவர்கள் இந்த கல்வியினூடாக வழங்கி இருக்கின்றார்கள். இந்த ஒரு மிக மிலேச்சத்தனமான இந்த செயற்பாடு மிக வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய விடயம். எங்களுடைய சமூகம் நிச்சயமாக இந்த எங்களுடைய இளம் தலைமுறையினுடைய கல்வியில் கேள்விக்குறியான நிலைமை ஏற்படும். அப்பொழுது உண்மையில் இனி என்னென்ன நடக்குமோ என்ற ஒரு அச்சமும் பயமும் பீதியும் நிறைந்த ஒரு நிலைமை காணப்படுவதோடு, அரச அதிபரோடு கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய அதிபர் சங்க பிரதிநிதிகள் ஒரு கலந்துரையாடலை மேற்கொண்டிருந்தோம். அண்மையில் பதினாறாம் திகதி ரெண்டாம் மாதம் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பூநகரி பிரதேசத்தைச் சேர்ந்த எங்களுடைய உறுப்பினர்களான திருவாளர் பூநகரி மகாவித்தியாலயத்தினுடைய அதிபர் பாலச்சந்திரன் அவர்களும் மட்டுவிநாடு அதிபர் அமரர் விசுவாசம் அவர்களும் சென்று கொண்டிருந்த அவர்கள் தம்முடைய கல்வி சேவையை நிறைவு செய்து வீடு சென்று கொண்டிருந்த பொழுது வீதியில் வழிமறித்து மிக மோசமான முறையிலே தாக்கப்பட்டு எங்களுடைய அமரர் விசுவாசம் அவர்கள் சிகிச்சை பலனின்றி தன்னுடைய உயிரை மாய்த்திருக்கின்றார். இது உண்மையிலேயே ஒரு மிலேச்சத்தனமான காட்டு மிராண்டித்தனமான ஒரு செயற்பாடு. இந்த கல்வி சமூகத்தின் மத்தியிலே மிகவும் ஒரு பெரிய அதிருப்தியையும் பெரும் சோகத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. பூநகரி பிரதேசத்திற்காக தங்களுடைய அயராத உழைப்பினை அவர்கள் இந்த கல்வியினூடாக வழங்கி இருக்கின்றார்கள். இந்த ஒரு மிக மிலேச்சத்தனமான இந்த செயற்பாடு மிக வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய விடயம். இந்த இந்த விடயத்தை செய்த நபர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று அறிகின்றோம். அப்படி கைது செய்யப்பட்டிருந்தால் இவர்கள் எவ்வளவு அதி உயர் தண்டனை வழங்க முடியுமோ அதனை வழங்கி இப்படியான ஒரு செயற்பாடு இனிவரும் காலங்களிலே நடைபெறாமல் இருப்பதற்கு இந்த காவல்துறையினரும் அதே போல உயர்மட்ட பாதுகாப்பு துறையினரும் முன்னெடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் நிச்சயமாக எங்களுடைய இந்த கல்வி சமூகத்திலே ஒரு பயமும் பீதியும் நிறைந்த ஒரு நிலைமை காணப்படும். இதனால் எதிர்காலத்திலே எங்களுடைய மாணவருடைய கல்வி கேள்வி கேள்விக்குறியாகின்ற நிலைமை ஒன்று காணப்படுகிறது. அதே போல அண்மையிலே யாழ்ப்பாணத்திலிருந்து வருகை தந்த எங்களுடைய ஆசிரியர்களுடைய பேருந்து மீதும் கல்வீச்சு நடத்தப்பட்டிருக்கிறது. பருத்தித்துறையிலிருந்து முல்லைத்தீவு நோக்கி வருகின்ற ஆசிரியர்கள் வருகின்ற பேருந்து மீது கல்வீச்சு நடத்தப்பட்டிருக்கின்றது. இதுவும் உண்மையிலேயே கண்டிக்கப்பட வேண்டிய விடயம். ஆசிரியர்கள் பயப்பீதியோடு இருக்கின்றார்கள். அவை கற்பித்தல் செயற்பாடுகள் நடைபெறுவதில் அவர்கள் அச்சத்துடன் தான் இங்கு வந்து செல்வதை அவதானிக்க முடிகின்றது. ஆகவே இப்படியான மிக மோசமான கல்வி சமூகம் மீது இதற்கு முன்னரும் பல விடயங்கள் நடைபெற்றிருக்கின்றன. ஆகவே இந்த விடயங்களை எல்லாம் எங்களுடைய முதல் கட்டமாக அரசாங்க அதிபரோடு இந்த பிரச்சனைகளை நாங்கள் கலந்தாலோசித்திருக்கின்றோம். இந்த விடயம் இனிமேல் நடைபெறாவதற்கு என்னென்ன வழிகளை தேட வேண்டும் என்பது சம்பந்தமாகவும் கதைத்திருக்கின்றோம். அதுக்கு ஒரு சரியான தீர்வை வழங்குவதாக அரசு அதிபரும் குறிப்பிட்டிருக்கின்றார். முதல் கட்டமாக காவல்துறையினருடைய பொறுப்பதிகாரிகளை அழைத்து இந்த விடயங்கள் தொடர்பாக ஒரு ஆராய்வை மேற்கொண்டு எதிர்வரும் காலங்களிலே இந்த விடயம் நடைபெறாமல் இருப்பதற்குரிய வழிவகைகளை செய்வதற்குரிய ஒழுங்குகள் செய்வதாக உறுதியளித்திருக்கின்றார். அவருடைய அந்த பேச்சை நம்பி நாங்கள் அடுத்த கட்ட நகர்விற்காக காத்திருக்கின்றோம். ஆகவே இந்த விடயம் நடைபெற நடா நடைபெறாத விடுமிடத்து எங்களுடைய சமூகம் நிச்சயமாக இந்த எங்களுடைய இளம் தலைமுறையினுடைய கல்வியில் கேள்விக்குறியான நிலைமை ஏற்படும். அப்பொழுது உண்மையில் இனி என்னென்ன நடக்குமோ என்ற ஒரு அச்சமும் பயமும் பீதியும் நிறைந்த ஒரு நிலைமை காணப்படுவதோடு வீதியில் நடமாடுவதற்கு கூட பிரச்சனையாயிருக்கிறது. அண்மையிலே நடைபெற்ற பரந்தன் பூநகரி பிரதேசத்திலே நடைபெற்ற வழிப்பறி உண்மையிலேயே கவலைக்கிடமான ஒரு விஷயமாக இருக்கின்றது. ஆகவே போக்குவரத்தை உறுதிப்படுத்த வேண்டியது போலீசாருடைய கடமை. அவர்கள் அதை நேர்த்தியான முறையிலே செய்வதற்குரிய திட்டங்களை வகுக்க வேண்டும் என்பதை அதிபர் சங்கம் வலியுறுத்தி அரசாங்க அதிபரோடு ஒரு சந்திப்பை நாங்கள் மேற்கொள்கின்றோம். அந்த விடயத்தை இந்த இடத்திலே ஊடகங்களுக்கும் பதிவு செய்து இருக்கின்றோம். இவற்றை சரியான முறையிலே நீங்கள் கொண்டு சென்று இந்த செய்திகள் இந்த இந்த விடயங்கள் நடைபெறாமல் இருப்பதற்கு உங்களுடைய காத்திரமான பங்கையும் வழங்க வேண்டும் என இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கின்றேன்.
பை பைக்கில் இருக்கிற பார்ட்ஸ் அலங்கரிப்பை கலட்டுற அரசாங்கம் சார். இது இதுகளை சிக்கலாண்டா எங்கட இது கவலை.
இல்ல, அது பாட- பாடசாலையில் நடவடிக்கை எடுக்க போலீசார்
இல்லை இல்லை, இப்போ நீங்கள் அது நாங்கள் என்ன கணக்க பிள்ளையான முன் உதாரணம் முழு கிரிக்கெட் பிளேயர்ஸும் இதைத்தான் செய்கிறான், முழு சினிமாவில் இருக்கவனும் இதுதான் செய்கிறான்.
ஓ.
அப்போ அது தவறான இப்போ எங்களுடைய ஆட்கள் கூடுதலாக மக்கள் என்னத்தை பார்க்கிறான், ஸ்போர்ட்ஸ் மேன் பிள்ளையிலே அது சவாலாக சொல்கிற அளவுக்கு இருக்குது. பண்ணால் அவங்களோட எஸ்எஸ்பியையும் கூப்பிடுவோம், கூப்பிடுவோம், அவங்களோட வலயங்களில் பல இதுவும் கூப்பிடுவோம். நீங்களும் சரியாக அடையாளப்படுத்தி கொண்டு வாங்க.
திரிகிற குழுக்களை தெரியும், காவல்துறையினருக்கும் தெரியும், முஸ்லிம்களுக்கும் தெரியும். கட்டுப்படுத்த இயலாத குழுக்கள் நாங்களும்.
இது மட்டும்தான் சொன்னாங்க. இப்போ வேறு.
தெரியும் இதுக்கு என்ன சொல்றது, எல்லா விஷயமும் அதை வந்து அந்த பிரச்சனையை கிளியராக கண்டிப்பாக. ஆனால் எமது.